வணக்கம் தோழர்களே, மக்களின் எழுச்சி நாயகன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. தமிழக வெற்றி கழகம் கரூர் துயர சம்பவம்னால ரெண்டு மாசமா தவெகவுடைய சுற்றுப்பயணம் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகமும் சுற்றுப்பயணத்தை நடத்துறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணியிருந்தாங்க. பட் அனுமதி கொடுக்கவே இல்லை காவல்துறை. பட் இப்போ ரீசெண்டாக தவெகவுடைய தலைமை மாநில ஒருங்கிணைப்பாளர் sengottaiyan அவர்கள் ஈரோடுல தவெக தலைவர் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. அதுவும் பொதுக்கூட்டம் மாதிரி தான் நடக்க போகுது, கம்மியான ஆளுங்க தான் வர மாதிரி வைக்க போறதாகவும் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாப்புல. ஈரோடு ஸ்ரீவாரி மகால் அருகே தான் தவெகவுடைய பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு திட்டம் பண்ணியிருக்காங்களாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிசம்பர் ஒன்பதாம் தேதி தமிழக வெற்றி கழகம் புதுச்சேரியில் பொதுக்கூட்டம் நடத்த போறதாக சோசியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டுச்சு. புதுச்சேரி சீஃப் மினிஸ்டர்கிட்ட தமிழக வெற்றி கழகம் அனுமதி வாங்கிட்டதாகவும் டிசம்பர் ஒன்பதாம் தேதி பொதுக்கூட்டம் புதுச்சேரியில் நடக்க போறதாகவும் சோசியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டு வந்துச்சு. பட் இப்போ sengottaiyan அவர்களே ஈரோடுல தான் தமிழக வெற்றி கழகம் பொதுக்கூட்டம் நடத்த போறாங்க அப்படின்னு பிரஸ் மீட் வச்சு sengottaiyan அவர்கள் அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாப்புல. அப்புறம் மத்திய உளவுத்துறை சர்வே ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் யார் வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, எத்தனை தொகுதிகளில் வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சர்வே எடுத்திருக்காங்க. அதில் திமுக தொண்ணூறு தொகுதிகளில் கூட்டணி கட்சியோடு சேர்த்து தொண்ணூறு தொகுதிகளில் வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது கட்சியாக தமிழக வெற்றி கழகம் எழுபது தொகுதிகளில் வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் கூட்டணி கட்சி இல்லாமல் எழுபது தொகுதிகளில் வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணியை சேர்த்து முப்பத்தஞ்சு தொகுதிகளில் இடம் பிடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, tvkக்கும் டிஎம்கேக்கு மட்டும்தான் போட்டி, மற்ற எந்த கட்சிக்கும் போட்டி இல்லை. தமிழக வெற்றி கழகம் எழுபது தொகுதிகளில் இடம் பிடிக்கிறதாக சொல்லியிருக்காங்க. கூட்டணி கட்சி வச்சாங்கன்னா கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜெயிச்சிருவாங்க, எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ எல்லாருமே தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க மக்கள் ஃபுல்லாக.